TN360 Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட பதிவுல நம்ம பார்க்கக்கூடிய தகவல் முக்கியமாக ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் நவகிரகத்தில் புதன் பகவானுடைய நட்சத்திரங்கள். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் மிக முக்கியமாக வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்ரீமன் நாராயணன். அதிலும் மிக முக்கியமாக நம்ம இப்ப தரிசனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள். புரியுதுங்களா? மகாவிஷ்ணு வழிபாட்டுல பெருமாள் வழிபாடு அப்படிங்கிறது இந்த மூன்று நட்சத்திரக்காரர்கள் மிக முக்கியமாக வழிபாடு செய்ய வேண்டும். அதே போன்று புதன் தசை நடப்பவங்களும் புதன் புத்தி நடக்கக்கூடியவர்கள், தங்களுடைய ஜாதகத்துல இப்ப புதன் தசை நடக்குதுங்கிறவங்களும் புதன் புத்தி நடக்கக்கூடியவர்களும் பெருமாளை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமானது. அதுல மிக முக்கியமாக ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கண்டிப்பாக புதன்கிழமைகளில் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று கண்டிப்பாக நெய் தீபம் தான் ஏற்ற வேண்டும். முதலில் தாயாரை வழிபட்டு பிறகு பெருமாளை வழிபட வேண்டும். இருவருக்குமாக பெருமாளுக்கு 3 தீபங்களும் தாயாருக்கு 3 தீபங்களும் ஏற்றி வழிபாடு பண்ணுவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். மேலும் வணங்க வேண்டிய பெருமாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது வரதராஜ பெருமாளை வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமானது. ஆகையினால புதனுடைய ஆதிக்கம் பெற்ற மிதுன ராசியை சேர்ந்தவர்களும் கன்னி ராசியை சேர்ந்தவர்களும் இந்த வழிபாட்டு முறையை தொடரலாம். ஆகையினால கண்டிப்பாக பெருமாளுடைய வழிபாட்டை தொடர்ந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் பேரருளை பெற வேண்டும் என்பதற்காக இந்த பதிவு கொடுத்திருக்கேன். உங்களுடைய ஜாதகத்துல இப்ப நடக்கிற தசாபுத்திக்கு எந்த தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கண்டிப்பா நாங்க சொல்றோம். மீண்டும் ஒரு பதிவுல உங்க அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.